ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் கொல்லையில் ஒரு நாட்டு கொய்யா செடி இருக்குது. அதை எப்படி துளிர் வளர்ச்சி காட்டுறதுன்னு பார்க்குறோம். ஆல்ரெடி நம்மக்கிட்ட கொய்யா தோப்பு இருந்தது. இது ஃபஸ்ட்டு நம்ம பில்லு கொஞ்சம் செத்திக்கலாம். பில்லு ரொம்ப அதிகமாக இருக்குது இங்கே பில்லு, அதனால் சுற்றிலும் பிடுங்கிட்டேன், கையால் பிடுங்கிட்டேன். கொஞ்சம் மண்ணை கொஞ்சம் கொத்தி விட்டோன்னா பொசு பொசுன்னு இருக்கும். அது கொத்தி அப்படியே மண் கொஞ்சம் செடிக்கிட்ட அணைக்கணும். செடிக்கிட்ட அணைச்சிட்டு செடியிலேருந்து ஒரு 1.5 அடி, சின்ன செடின்றதுனால ஒரு 1.5 அடி ஒரு 2 அடி கிட்ட என்ன பண்ணணும், தள்ளி சுற்றிலும் தீனி போடணும். தீனி போட்டு தண்ணி விடணும். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம கொத்தி பள்ளம் நோண்டி வச்சுருக்கோம், நாளைக்கு தீனி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இப்போ துளிர் கட்டணும். துளிர் கட்டுறதுக்கு கவரில் லைட்டாக மண் போட்டு நம்மளுக்கு 1 கிலோ பேக்கெட்டு அரை கிலோ பேக்கெட்டு இந்த கவர் எடுத்து வந்து போட்டு மண் போட்டு எண்ணிக்க வேண்டியது தான். அது மண் இப்போ நான் எடுத்துட்டு வந்து அரை கிலோ கவர் பேக்கெட்டில் ஓண்டு மண், பச்சை மண்ணுன்னு வெயிட் இருக்கும். அதனால் அந்த மண்ணை எடுத்து வந்து முனையில் கட்டி விட்டோம்னா பார்த்து பதமாக கட்டணும். அது ஆப்போசிட்டில் கட்டால் கீச்சிக்கும் கிளை. அது பார்த்து எந்த வாட்டம் வணங்கி வரும்னு பார்த்து அதுக்கு தகுந்த போல் அந்த செடியை கட்டி விடணும். இது போல் நார்மலாக கட்டணும். ரொம்ப அழுத்தணும்னா கீச்சிக்கும் கிளை. அதே போல் ஆப்போசிட்டில் என்ன கூட கிளை கீச்சிக்கும். அது பார்த்து பொறுமையாக வில்லு போல் அப்படியே வளைச்சி விட்டுடணும். இதே போல் வந்து அந்த சைடுக்கும் ஒரு கவர் போடணும். எத்தனை கிளை இருக்கோ பார்க்கணும். 2 கிளையா ஒரு கிளையா கவர் எப்படி தாங்குன்ட்டு அதுக்கு தகுந்த போல் மண் போட்டு அந்த கவரு பிச்சுக்காத இருக்கணும். செடியும் கொஞ்சம் திடமாக இருக்கணும். அது போல் பார்த்துக்கணும். மண் போட்டு அந்த செடியை போட்டு பார்த்துக்க வேண்டியது தான். அதை அப்படியே வளைச்சி அந்த பக்கம் கட்டணும்னா இது மாறு கட்டிக்கும். அது ரெண்டு பக்கமும் அப்படியே வில்லு போல் இப்படியே வளைச்சி விட்ற வேண்டியது தான். அதுக்கப்புறம் அதில் இருந்திருக்க சின்ன செடியெலாம் அடியிலே அடியில் அப்படியே கட்டி விட்டுக்கலாம். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது போல் நல்லா கட்டி விட்டுட்டோம்னா பிடிச்சிக்கின்னு இழுக்கும். சும்மா ஒரு 5 நாள் தான். அதுக்கப்புறம் ஆல்ரெடி பருவு வைக்க ஆரம்பிச்சிடும். அந்த சைடு ஃபுல்லாக பருவு வைக்க ஆரம்பிச்சிடும். வச்சதுன்னா நம்மளுக்கு கொய்யாக்காய் கிடைக்க ஆரம்பிச்சிடும். சுற்றிலும் கட்டி விட்டுடணும். கட்டி விட்டுட்டோம்னா நம்மளுக்கு வந்து துளிரும் வைக்கும். நல்லா துளிர் நீட்டுக்காக போத்துக்காக போகும். இவ்வளோ சைடில் கட்டி விட்டோம் நாட்டு செடி நம்மளுக்கு இந்த சைடில் இருக்கிற துளிரும் இப்படி இருக்கிற தழையை கொஞ்சம் உருவி விட்டால் டக்குன்னு பரு வைக்கும். இல்லைன்னா தழை கொட்டி பரு வைக்கணும். அப்படியே கூட கட்டலாம். இப்போ உருவி விட்டு வச்சோம்னா டக்குன்னு பரு வச்சுக்கும். பேப்பர் இல்லாததுனால இதை மண்ணள்ளி வச்சிடலான்ட்டு இருக்கிறேன் நான். அப்படி இப்படி வச்சு ஓண்டு மண்ணள்ளி வச்சுட்டு துளிர் வச்ச பிறகு அந்த மண்ணை தள்ளி விட்டால் அது ஓடிப்பிடும். இல்லைன்னா முனை கிள்ளி விடலாம். முனை கிள்ளி விட்டோம்னா நில குத்தா நிற்கிற போல் இருக்கும். இது போல் நம்ம கொஞ்சம் மண்ணள்ளி வச்சோன்னா வில்லு போல் இருக்கும். துளிர் வச்ச பிறகு அதுக்கப்புறம் நம்ம அதை பார்க்கறதுக்கு அருமையாக இருக்கும் பார்க்க.
இது இப்போ இன்னும் ஒரே ஒரு துளிர் தான் நம்மளுக்கு இருக்குது. அதை கட்டி விட்டுட்டு நாளைக்கு ஒரு ஓடு தீனி கொஞ்சம் போட்டு தண்ணி பாசினா அதுக்கப்புறம் அது பருவ வைக்க தண்ணி கொஞ்சம் ஊற்றி விட்டால் போதும். வரப்பு மேலே தான் வச்சுக்கிறேன் நாட்டு கொய்யா செடி கிடச்சிதுன்ட்டு. ஆல்ரெடி நம்மக்கிட்ட தோப்பே இருந்தது. அந்த தோப்புலாம் இது போல் தான் பண்ணுவோம் நாங்கள். நல்லா காய் வைக்கும். மெட்ராஸுக்கெலாம் அனுப்பிச்சிக்கிட்டு இருந்தோம். இப்போ இது கொஞ்சோண்டு இருக்கிறதுனா ஒரே ஒரு செடி ஆசைக்காக வச்சுருக்கோம். கீழே மோட்டர்கிட்ட ஒரு செடி இருக்குது, அது பெரிய கொய்யா. இது வந்து நாட்டு கொய்யா. ஒருத்தன் கொடுத்தாங்கட்டு வாங்கின்னு வந்து வச்சுருக்கேன். இது நல்லாயிருக்குன்னு நினைக்கிறேன். அருமையாக இருக்குது கொய்யா செடி. அதனால் வளர்ச்சி கட்டுறேன், ஃபஸ்ட் டைம் வளர்ச்சி கட்டுறேன் இதை. இது நாட்டு கொய்யாலாம் பெரும்பாலும் வளைக்க கட்ட மாட்டாங்க, நான் கட்டியிருக்கேன். இது பருவு நல்லா கீழே வைக்கும்ன்ட்டு கேட்காது. மரம் ஏறிச்சுன்னா ஏறி.